Wait.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சிவகங்கை சக்கரை குட்டை பசு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 2.75 அடி உயரம்தான் இருக்குது. சுழி சுத்தமான, உடல் கூச்சம் மடி கூச்சம் இல்லாத ஒரு கை வளர்ப்பு பசு. பசு வந்து செட்டிநாடு கேட்டில் ஃபார்ம்ஸ் பூமாரி அண்ணன் அவங்ககிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். மாடு வந்து இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ளர கன்று ஈனும் தருவாயில் இருக்குது. 2.75 அடி உயரம்தான். நம்ம வந்து குட்டை பசு தேவைப்படுறவங்க, செனை கன்ஃபார்மாக இருக்கணும், செனை வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்ம ஆந்திரா டைப்பில் மாடுகளை வந்து விலை அதிகமாக கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம தமிழ்நாட்டு இனங்கள்லையே வாங்கிக்கலாம். நன்றி.